Puducherry Bharathi பூங்கா எதிரே உள்ள ராஜ் நிவாசில் இருந்து துணைநிலை ஆளுநர் அலுவலகம் கடற்கரையில் உள்ள குடும்ப பொழுதுபோக்கு மையத்திற்கு விரைவில் மாற்றப்பட்டுள்ளது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காரைக்கால் கடற்கரை பகுதியில் உள்ள மின்கம்பத்தில் டெஸ்டரை கொண்டு மின்கசிவு ஏற்படுவதை சுட்டிக்காட்டி வெளியாகியுள்ள வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த வாலிபரை கைது செய்த போலீசார் முக்கிய குற்றவாளியை தேடி வருகின்றனர். புதுச்சேரி பாரதி பூங்கா எதிரே உள்ள கவர்னர் மாளிகை பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கட்டிடமாகும். சுமார் 250 ஆண்டு பழமையான கவர்னர் மாளிகை சேதமடைந்துள்ளது. இதனால் கவர்னர் மாளிகையை பழமை மாறாமல் புதுப்பிக்க அரசு முடிவு செய்தது. இதற்கான கவர்னர் மாளிகையை இடமாற்றம் செய்ய இடம் தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் தொடர்ந்து 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக புதுவைக்கு பொறுப்பு கவர்னர் இருந்ததால் இடமாற்றம் நடைபெறவில்லை. இந்த நிலையில் புதிதாக பொறுப்பேற்ற கவர்னர் கைலாஷ்நாதன் மாளிகையை வேறு இடத்துக்கு மாற்ற அறிவுறுத்தினார். அதையடுத்து கடற்கரை சாலை பழைய சாராய வடி ஆலை இருந்த இடத்தில் கட்டப்பட்ட புதிய பொழுதுபோக்கு மைய கட்டடத்துக்கு மாற்ற முடிவெடுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், தலைமை செயலர் சரத் சவுகான் உள்ளிட்ட அதிகாரிகள் கவர்னர் மாளிகை இடமாற்றம் செய்யப்பட்ட உள்ள குடும்ப பொழுதுபோக்கு மையத்தை பார்வையிட்டு அங்கு நடைபெறுகின்ற பணிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். விரைவில் பழமை வாய்ந்த ராஜ் நிவாசிலிருந்து துணை ஆளுநர் அலுவலகம் கடற்கரையில் உள்ள குடும்ப பொழுதுபோக்கு மையத்திற்கு மாற்றப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
காரைக்கால் கடற்கரை பகுதிகளில் உள்ள மின் கம்பங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் கேபிள் மூலம் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இது சரியாக பராமரிக்காத காரணத்தால் அங்குள்ள மின் கம்பங்களில் மின் ஒயர்கள் பாதுகாப்பற்ற முறையில் வெளியில் தெரியும்படி உள்ளது. கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகளோ சிறுவர்களோ யாரேனும் அதன் மேல் கை வைத்தால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை கடற்கரைக்கு சென்ற அவர் அந்த மின் கட்டத்தின் அருகே நின்றபோது தவறுதலாக கை அந்த மின்கம்பத்தின் மேல் பட்டது. அவருக்கு ஷாக் அடித்துள்ளது. எலக்ட்ரீஷியன் ஆனால் அவர் தனது கையில் இருந்த டெஸ்டரை கொண்டு அந்த மின் கம்பத்தின் மேல் வைத்து அதில் மின் கசிவு ஏற்படுவதை சுட்டிக்காட்டி சமூக வலைதளங்களில் அந்த வீடியோவை பதிவிட்டுள்ளார். இது குறித்து மின்துறைக்கு தகவல் அளித்தும் எந்தவித பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யவில்லை எனவும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
இந்த அளவுக்கு கரண்ட் வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல. பசங்க விளையாடுற இடம், அவ்வளோ பேர் வராங்க. காரைக்காலில் இருக்கிற முக்கிய தலைவர்கள்லாம் வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க. யாருக்காச்சும் உயிருக்காச்சும் ஆணுச்சுன்னா இதில் யாரு பொறுப்பேற்பா? தெளிவா யாருக்காச்சும் உயிருக்காச்சும் ஆணுச்சுன்னா யாரு பொறுப்பேற்பா? அதை பாருங்க.
புதுச்சேரியில் கடந்த மாதம் கோரிமேடு, ரெட்டியார்பாளையம், லாஸ்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்தது பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனையடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ECR சாலை லதா ஸ்டீல் அருகே கோரிமேடு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது வேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை நிறுத்தி விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் சந்தேகம் அடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஆந்திராவைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் பாபு 36 வயது என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு வாகனம் என்பதும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் அவரது கூட்டாளி சையது பாஷாவுடன் சேர்ந்து செயின் பறிப்பில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதனையடுத்து சுரேஷ்பாபுவை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 2 மோட்டார் சைக்கிளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சையது பாஷாவை தேடி வருகின்றனர். இவர்கள் மீது கர்நாடகா, ஆந்திரா மற்றும் ஐதராபாத் ஆகிய காவல் நிலையங்களில் 30க்கும் மேற்பட்ட செயின் பறிப்பு வழக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ரெட்டியார்பாளையம் பத்திரப்பதிவு துறை அலுவலகம் அருகில் நடைபெற்றது. மாநில அவைத்தலைவர் அன்பானந்தன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கோவை புறநகர் மாவட்ட கழக இணைச் செயலாளர் மணிமேகலை, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலாளர் வெங்கட்ராமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட ஏழை எளிய பெண்களுக்கு இலவச தையல் மிஷின், இலவச புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 111 தடவை ரேஷன் கடை திறந்து அரிசி வழங்க இருக்கிறோம் என்று முதலமைச்சர், அமைச்சர்கள் என அனைவரும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அதை செயல்படுத்தவில்லை. இந்தியாவிலேயே கல்வி உரிமை சட்டம், பொது விநியோக திட்டம் இல்லாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மட்டும்தான் என்று அன்பழகன் சுட்டிக்காட்டினார். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மின்துறையை தனியார் மயமாக்க யாரோ ஒருவர் பயனடைய 400 கோடி ரூபாய் செலவில் ப்ரீபெய்டு மின் மீட்டர் திட்டம் கொண்டு வருகிறார்கள். மக்களை பற்றி நினைக்காத இந்த அரசு நிர்வாகம் முழுமையாக தோல்வியடைந்து விட்டது என்றார். புதுச்சேரி காரைக்காலில் கோவில் இடங்கள் பட்டா போட்டு அபகரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. அதிகாரியை தண்டிக்கும் அந்த அரசு அதற்கு காரணமான ஆட்சியாளர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் தண்டிக்காது ஏன் என கேள்வி எழுப்பினார். ஊழல்களை தட்டி கேட்க முடியாத முதல்வராக ரங்கசாமி இருக்கிறார். ஊழல்வாதிகள் தான் ரங்கசாமியை சுற்றி இருக்கிறார்கள். ஊழலை தட்டி கேட்டால் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்ற பயத்தில் ரங்கசாமி இருப்பதாகவும் அன்பழகன் கடுமையாக சாடினார். புதுச்சேரி கேரள சமாஜம் சார்பில் குடும்ப சௌஹிருத மேளா 2024 நிகழ்ச்சி கடலூர் சாலையில் உள்ள செயின்ட் ஆண்டனிஸ் மகாலில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கேரள பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் வகையில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை துணைநிலை ஆளுநர் கண்டு ரசித்தார். தொடர்ந்து பல்வேறு நபர்களுக்கு சிறப்பு பரிசுகளையும் வழங்கினார். இதில் புதுச்சேரி கேரளா சமாஜத்தின் தலைவர், செயலர், நிர்வாகிகள் மற்றும் புதுச்சேரியில் வாழும் மலையாள சமூகத்தினர் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பிராணிகள் நல பாதுகாப்பு இயக்கம் மற்றும் மத்திய விலங்குகள் நல வாரியம் ஆகியவை இணைந்து ரேபிஸ் நோய் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கடற்கரை சாலையில் இருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
பேனர் கீழே இருக்கு பாரு.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு மராத்தான் போட்டி BNI சார்பில் நடைபெற்றது. 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்ற இம்மாரத்தான் போட்டியில் 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று காமராஜர் சாலை, PK சாலை, பாரதியார் சாலை வழியாக மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தடைந்தனர். இதில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்களை திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாகா தியாகராஜன் வழங்கினார். புதுவை முத்தமிழ்ச் சங்கம் மற்றும் பன்னாட்டு கலாச்சார உறவுகள் மற்றும் ஆராய்ச்சிக்கான கவுன்சிலுடன் இணைந்து புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்களின் ஓவிய கண்காட்சியை புதுச்சேரி அரசின் காட்சிக்கூடத்தில் செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 10 வரை ஏற்பாடு செய்துள்ளது. இதில் 30க்கும் மேற்பட்ட பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்களின் ஓவியங்கள் முதல் முறையாக காட்சிப்படுத்தப்பட்டன. இக்கண்காட்சியை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் துவக்கி வைத்து மாணவர்களை முதல் முயற்சியை வெகுவாக பாராட்டினார். புதுச்சேரி கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குனர் கலியபெருமாள் துவக்க உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பாரதியார் பல்கலைக்கூட ஓவியத்துறை தலைவர் பிரபாகரன், ஓவிய ஆசிரியர் சுகுமாரன், ஓவியர்கள் ஆனந்தன், சரவணன் மற்றும் மாணவ மாணவிகள் திரளான கலந்து கொண்டனர். 68வது தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை போட்டி 14, 17 மற்றும் 19 வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறுகிறது. இதற்கான தேர்வு நேற்று முன்தினம் இந்திரா காந்தி விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த தனியார் மற்றும் அரசு பள்ளியைச் சார்ந்த மாணவ மாணவிகள் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். அரசு பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் பாரதிதாசன், கிருஷ்ணமூர்த்தி, ராஜாமணி, சிவமதி ஆகியோர் பொறுப்பாளர்களாக கலந்து கொண்டனர். KAB kurash சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். மூத்த பயிற்சியாளர் இளையநம்பி முனுசாமி, சிவஞானம், விஸ்வநாதன், குணசேகரன், சரவணன், மகேஸ்வரன், பாலமுரளி, கோகுல் பச்சையப்பன் ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர்.
அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றம் சார்பில் 35ஆம் ஆண்டு விழா புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு விழா காலை மங்கள இசையுடன் தொடங்கியது. தொடர்ந்து திருப்புகழ் கொடியேற்றுதல் மற்றும் திருப்புகழ் தீபம் ஏற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது. இதனை அடுத்து நிகழ்ச்சிக்கு அருள்மிகு அருணகிரிநாத சுவாமிகள் தலைமை தாங்க மருத்துவர் ரத்தினவேலு காமராஜன் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து திருக்கயிலாய பரம்பரை மயிலம் 20ஆம் பட்டம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் ஆசியுரை வழங்க கலைமாமணி கலியபெருமாள் நோக்க உரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி தமிழ்ச்சங்க தலைவர் முத்து கோல்டு ஹவுஸ் பழனி அடைக்கலம் அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்ற தலைவர் ரவிசங்கர் உள்ளிட்ட கலந்து கொண்டனர். விழாவில் அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், தமிழ் அறிஞர்கள், புலவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு விளையாட்டுத் துறையின் உதவியுடன் புதுச்சேரி அரசு பள்ளிக் கல்வித்துறை மூலமாக வட்டம் 2இன் கபடி போட்டி ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்டது. இப்போட்டிக்கு பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி தாளாளர் டாக்டர் கிறிஸ்டிராஜ் தலைமை வகித்தார். விளையாட்டுத்துறை துணை இயக்குனர் வைத்தியநாதன், திட்ட பொறுப்பாளர் டாக்டர் சிவக்குமார், வட்டம் 2இன் செயலாளர் ஞானவேல் மற்றும் பிரகாஷ், இப்போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் சக்திவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினர். இப்போட்டியில் 3 பிரிவுகளிலும் 30 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடினார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளியின் சார்பாக சுழற்கோப்பை வழங்கி சிறப்பு செய்தனர். புதுவை மூலக்குளத்தில் 31 ஆண்டுகளாக இயங்கி வரும் பாரதி பல்கலை பேரவை சார்பில் நடத்தப்படும் ஓவிய பயிற்சி மையத்தில் ஓராண்டு ஈராண்டு பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரவை நிறுவனர் ஓவியர் பாரதிவாணர் சிவா வரவேற்றார். பெத்தி செமினார் மேல்நிலைப்பள்ளியில் தமிழ் விரிவுரையாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவரும் அனிச்சம் மின்னிதழ் ஆசிரியருமான எஸ். குமாரகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார்ஸ் மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் சாலை சிவா செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மழலையர் பிரிவில் 13 மாணவர்களுக்கும், இளஞ்சிறுவர் பிரிவில் 13 மாணவர்களுக்கும், இளநிலை பிரிவில் 2 மாணவர்களுக்கும், முதுநிலை பிரிவில் 1 மாணவருக்கும் பதக்கம் சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
நாளைக்கு உங்கள் வீட்டிலேருந்து டிவியில் பார்க்கலாம். அதுக்கு
புரட்டாசி மாதமே பெருமாளுக்கு சிறப்பானது என்றாலும் இதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகள் மிக அற்புதமானவை என கூறப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதன் அடிப்படையில் இரண்டாவது சனிக்கிழமையை ஒட்டி முத்தையார்பாளையம் கோவிந்தன்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டு ராஜ அலங்காரத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இரவு பெருமாள் திருவீதி புறப்பாடு நடைபெற்று மீண்டும் கோவிலை வந்தடைந்த பெருமாளை பக்தர்கள் வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி பாரதி பூங்கா எதிரே உள்ள ராஜ் நிவாஸில் இருந்து துணைநிலை ஆளுநர் அலுவலகம் கடற்கரையில் உள்ள குடும்ப பொழுதுபோக்கு மையத்திற்கு விரைவில் மாற்றப்பட்டுள்ளது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காரைக்கால் கடற்கரை பகுதியில் உள்ள மின்கம்பத்தில் டெஸ்டரை கொண்டு மின்கசிவு ஏற்படுவதை சுட்டிக்காட்டி வெளியாகியுள்ள வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த வாலிபரை கைது செய்த போலீசார் முக்கிய குற்றவாளியை தேடி வருகின்றனர்.